வணக்கம், வளமுடன் வாழ்க.
Kayu Tamil Astro வழங்கும் ஜூலை மாத விரதம் மற்றும் சிறப்பு பண்டிகை நாட்களின் விவரங்கள்.
ஜூலை 1 திங்கள் தசமி. ஜூலை 2 செவ்வாய் ஏகாதசி மற்றும் கிருத்திகை. ஜூலை 3 புதன் சுபமுகுர்த்தம் தேய்பிறை பிரதோஷம். ஜூலை 4 வியாழன் மாத சிவராத்திரி. ஜூலை 5 வெள்ளி சர்வ அமாவாசை. ஜூலை 7 ஞாயிறு சுபமுகுர்த்தம் வளர்ப்பிறை. ஜூலை 9 செவ்வாய் சதுர்த்தி. ஜூலை 10 புதன் சுபமுகுர்த்தம் வளர்ப்பிறை. ஜூலை 12 வெள்ளி சஷ்டி விரதம். ஜூலை 13 சனி அஷ்டமி வங்கி விடுமுறை. ஜூலை 14 ஞாயிறு நவமி. ஜூலை 16 செவ்வாய் தசமி. ஜூலை 17 புதன் ஏகாதசி ஆடி 1. ஜூலை 19 வெள்ளி பிரதோஷம். ஜூலை 21 ஞாயிறு பௌர்ணமி. ஜூலை 22 திங்கள் திருவோண விரதம். ஜூலை 24 புதன் சங்கடஹர சதுர்த்தி. ஜூலை 28 ஞாயிறு அஷ்டமி. ஜூலை 29 திங்கள் கிருத்திகை நவமி. ஜூலை 30 செவ்வாய் தசமி. ஜூலை 31 புதன் ஏகாதசி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.